என்ன பேசுவார்னா, அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கிறாரு. ஈரோடுனா மஞ்சள் நகரம், ஜவுளி நகரம், அல்வா, அந்த மாதிரி.
திருநெல்வேலினா அல்வா, அந்த மாதிரி.
திருப்பூரில் திருப்பூர் குமரன் பிறந்தாருன்னு சொல்லிட்டார். அதற்கு பின்னால் பேசின சிஎம்மாக இருந்த அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து திருத்தினார். இப்போ பல பேர் வந்து ஒரு ஈரோடு தாண்டினா செல்வாக்கு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ ஈரோட்டுக்குள்ள ஒரு செல்வாக்கு இருக்குன்னு ஒத்துக்கிறாங்களா? இந்த மாதிரி துரைமுருகன் மாதிரி இருக்கிறவங்களாம் நிச்சயமாக நிற்க மாட்டாங்க. அது அதே மாதிரி இந்த முத்துசாமிக்கும் என்னதான் இருந்தாலும் அவருடைய இது வேறு மாதிரி வாரியம் மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவத்துக்கு பிறகு ஈரோட்டில் Vijay பரப்புரையை தொடங்க உள்ளார். அங்கே என்ன பேசுவார், அங்கே என்ன நிகழும், அது பற்றி பேச நம்முடைய இணைந்திருக்கிறார் Aram Tamil எடிட்டர் திரு விஜயராமன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு பாண்டிச்சேரி போனார். அங்கேயே வந்து ரேஷன் கடைன்னு பல விமர்சனங்கள் ஏற்பட்டுச்சு. Vijay ஒரு 5 நிமிஷம் தான் பேசியிருப்பாருன்னு கூட சொல்லலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஈரோடு செல்றாரு. அங்கே சீனியர் Sengottaiyan இவர் கூட சொல்றாங்க. பாண்டிச்சேரியில் QR ஸ்கேனாக இருக்கட்டும், நிறைய பேர் உள்ள விடாது, பல முரண்பாடுகள் இருந்தது. இப்போ வந்து Sengottaiyan அவர்கள் யார் வேணா வரலாம், இங்கிருந்து வேணா வரலான்ட்டு ஒரு சீனியாரிட்டி இங்கே காட்டியிருக்கார். Vijay ஈரோடு சென்றால் என்ன பேசுவார், அங்கே என்ன நிகழும்?
இல்லை, நீங்கள் என்ன பேசுவார் அப்படின்னு எடுத்தோடனே நீங்கள் கேட்குறீங்க. அது என்ன பேசுவார்னா, அவர் ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கிறாரு. அந்த ஊரினுடைய சிறப்பை அது ஒரு எழுதி தரத்துக்கு கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஈரோடுனா மஞ்சள் நகரம், ஜவுளி நகரம், அல்வா, அந்த மாதிரி.
திருநெல்வேலினா அல்வா, அந்த மாதிரி.
ஈரோடா இப்போ தந்தை பெரியார்
கண்டிப்பாக தந்தை பெரியார்லேருந்து தான் ஆரம்பிப்பார்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிப்பார். அப்படி தான் அவர் பெரியார் வந்து கொள்கை தலைவராக வச்சுருக்கிறார் இல்லையா? அதே மாதிரி அதுக்கு அவர் எழுதி தரு நான் பார்ப்போம். அதை இந்த மாதிரி பேட்டர்ன் வச்சுருப்பார். சீனிவாச ராமானுஜம் ஈரோட்டில் தான் பிறந்தார். திருப்பூர் குமரன் திருப்பூரில் இதுக்கு முன்னால் ஒரு ட்ரிப்பு துணை முதலமைச்சராக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் போய் அப்படி தான் பேசிட்டார். திருப்பூரில் திருப்பூர் குமரன் பிறந்தாருன்னு சொல்லிட்டார். அதற்கு பின்னால் பேசின சிஎம்மாக இருந்த அன்றைய முதல்வர் கலைஞர் அவர்கள் வந்து திருத்தினார். திருப்பூர் குமரன் எங்கள் பக்கத்தில் இருக்க சென்னிமலையில் பிறந்தார் அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்னாரு. அப்போ அன்னைக்கு அப்புறம் எழுதி தந்தவங்களாம் அந்த மாதிரி இருந்தாங்க. மாதிரி ஈரோடுன்றது ஜவுளி. அதே மாதிரி இப்படியும் நடந்துச்சு. திரு ஸ்டாலின் வந்து அங்கே அப்படி சொன்னார், தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் ஈரோடுன்ட்டார்.
கோயம்புத்தூர் மறந்துட்டார்
மறந்துட்டார். எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று பார்த்தாரு. அன்னைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா ஆகலை, ட்ரோல் மெட்டீரியல் அவர் ஆகலை. அப்புறம் எழுதுனது தான் மாற்றணும், வேறு என்ன பண்ணுறது?
சார். நீங்கள் அங்கே மாவட்டம் ஒரு பரிச்சயமான நபர். அங்கே வந்து சாயக்கழிவு பிரச்சனை இருக்குது, GST போடுறதெல்லாம், ஜவுளித்துறை பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அங்கே வந்து இதை பேசினா வந்து கண்டிப்பாக அவருக்கு ஒரு இது பெரிய செல்வாக்கு உருவாகும்னு எதை நீங்கள் நினைக்கிறீங்க? எதை பேசணும்?
அவர் பேசுவது அப்படின்ற மஞ்சள் மார்க்கெட்டுக்கான ஒரு வாரியம் அமைக்கணும்னு நீண்ட நாட்களாக அங்கே கோரிக்கை இருக்குது. ஒரு புவிசார் குறியீட்டை வந்து வாங்கின ஒரு பொருள் வந்து மஞ்சள். அதை வந்து ஒரு மையப்படுத்தி அதை இதெல்லாம் என்னென்னா வந்து மேடையில் பேசிட்டு கிளம்பி போகிறது வந்து மக்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. இந்த பேட்டர்ன் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஸ்டாலின் பண்ணார். ஆனாலும் இதை யாரும் மையப்படுத்தி சொல்லல.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே கூட ஒரு 2 ஈவெண்ட் பண்ணார். எப்படின்னா சம்மந்தப்பட்ட தொழிலாளர்களோடு ஒரு உட்கார்ந்து பேசுறது, அவங்கள என்ன பிரச்சனைன்னு கோரிக்கைகளை கேட்குறது. அந்த கோரிக்கைகளை இவர் ஒரு பாக்ஸ் வச்சு மக்கள் கோரிக்கைகளை வாங்கினதுக்கு அது கிடையாது. அங்கே இருக்கிற விவசாயிகளையும் அங்கே இருக்கக்கூடிய தொழில் சங்கங்கள் தொழிலாளர்களினுடைய பிரச்சனைகளை மையப்படுத்துது. அதுதான் மாவட்ட செயலர் நானே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி டிஎம்கேவில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதை மீறி போய் அவங்க பிரச்சனையை போய் முறையிடுபவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே வந்து சாயப்பட்ட கழிவு ஒரு பிரச்சனை, ரிங் ரோடு ஒரு பிரச்சனை, அங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த அங்கே ஒரு கூவம் ஒன்று உருவாகிட்டு இருக்கு.
சாக்கடைகள், கழிவு நீர் இது வந்து முக்கியமான பிரச்சனையாக சொல்கிறாங்க.
இது வந்து பெரிய பிரச்சனை. இது நான் தீர்ப்பேன்னு ஒரு வார்த்தையை சொன்னால் மக்களுக்கு ஒரு அட்டென்ஷன். விவசாயி அதேமாதிரி ஜவுளி வந்து நீங்கள் சொல்லப்போனால் இன்றைக்கி கோயம்புத்தூரை விட பெரிய அளவில் திருப்பூரும் ஈரோடும் அதுலேயும் அந்த மார்க்கெட் பல இடங்கள்லேருந்தும் கொண்டு வந்து விற்பனையாக இந்த கனி மார்க்கெட்டு வந்து சவுத் இந்தியாவில் ஒரு பெரிய மார்க்கெட். அப்போ அதற்கு அது வந்து டிஎம்கே பில்டிங்ஸ் எல்லாம் கட்டி கொடுத்து சில ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னும் உள்ளே புகுந்து அந்த சம்மந்தப்பட்டவர்களை வந்து நான் கேட்டேன், அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க, அவங்க பிரச்சனையை சொல்லியிருக்காங்க, இது வந்து ஆலோசிச்சிருக்கணும்.
ஃபஸ்ட்டு கலந்து ஆலோசித்திருப்பார்னு நினைக்கிறீங்களா?
இல்லை யாரும் வச்சுக்கணும், ஸ்கிரிப்ட் ரைட்டர் வச்சு கொடுக்கறது தான். பார்ப்போம், இந்த அளவுக்கு அவர் மையப்படுத்தி பேசினா பரவாயில்ல. ஈரோடுன்றது வந்து ஒரு கொங்கு பெல்ட்டில் ஒரு வளம் நிறைந்த ஒரு இடம் தான். நீங்கள் அங்கே இருக்கிற ஒரு ஜிடிபின்றதெல்லாம் தமிழ்நாட்டில் முக்கியமான நகரங்களில் ஒன்று. அங்கே இருக்கிற தொழிலாளர்கள், தொழிற்சங்கங்கள், அங்கே இருக்கிற டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுடைய ஆதரவை அவர் பெற்றுட்டார்னாவே அது ஒரு செல்வாக்கு மிகுந்த செல்லம் சேர்க்கும் ஒரு கட்சியாக மாற வாய்ப்பு இருக்குது.
இப்போ வட மாநிலத்தவர்களும் அதிகமாக குடிபெயர்ந்திருக்காங்க. Sengottaiyan வந்து கொங்கு மண்டலத்தில் ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஆள். மேப்பெல்லாம் சூப்பராக போடுவார், ஸ்கெட்ச் போட்டு தருவாருங்க. அவரோட இன்ஃப்ளூயன்ஸ் இங்கே எவ்வளோ தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
அவருடைய அனுபவம் பயன்படும். மேப்பு இன்னைக்கு ஒருத்தர் யாரோ ஒருத்தர் கூட சொன்னார், மேப்பு கூகுள் மேப்பே போயிட்டு அனுப்பிடுன்னு. பட் அப்படி கிடையாது. அவர் மேப்னா நீங்கள் ஒரு ஒரு அமைப்பு ஒரு மையத்திலேருந்து கிளம்பி, இதெல்லாம் கூகுள் மேப் சொல்லாது, இங்கேருந்து கிளம்பி நீங்கள் எந்த இடத்துல நிற்கணும், ஒரு சந்துமுனை பிரச்சாரங்களை எப்படி செய்யணும், அதே மாதிரி ஒரு நகரம் வட்டம் இதில் எல்லாத்தையும் எப்படி கவர் பண்ணிவிட்டு எப்படி முடிக்கணும், அந்த இடத்துக்கு வரும் பொழுது என்ன பேச வேணுன்ற அமைப்புலேருந்து அது செய்கிறதுக்கு ஒரு தனித்திறன் வேணும்.
எங்கே ஸ்டார்ட் பண்ணால் எப்படி எல்லாரும் கூடுவாங்க?
அந்த தனித்திறன் வந்து Sengottaiyan உக்கு இருக்குது. இப்போ பல பேர் வந்து ஒரு ஈரோடு தாண்டினா செல்வாக்கு இல்லை அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ ஈரோட்டுக்குள்ள ஒரு செல்வாக்கு இருக்குன்னு ஒத்துக்கிறாங்களா தெரியல. ஆனால் அவர் இப்போது 10 out of 9 our success கொடுத்தவர்.
ஏன்னா கோபிச்செட்டிப்பாளையம்
இந்த முறை அவருக்கு வந்து தொகுதி மாறுறதா கூட அவருக்கு நினைப்பு இருக்கிறதா நம்ம கேள்விப்படுறோம், நம்ம சில அனலைசிஸில் நமக்கு தெரியுது. அதனால் அவர் இந்த முறை அது அவர் அந்த தொகுதிக்கு உட்பட்டவர் மட்டும் இல்லாமல் அவரை ஏடிஎம்கேவுக்கும் அவரை ப்ரூவ் பண்ண வேண்டியது இருக்குது. அதை விட தவெகவுக்கு தன்னை யார் அப்படின்னு ப்ரூவ் பண்ணி அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் பற்றி கூட சொல்லியிருந்தார். நாங்கள் யாரும் தொண்டர்கள்லாம் நெருங்காத அளவுக்கு முள்வேலி போட்டிருக்குன்னு சிரிக்காமே சொன்னார். அது மாதிரி அந்த ஸ்டேஜஸ்க்கும் பப்ளிக்குக்கும் இருக்கிற ஒரு டிஸ்டன்ஸு இதெல்லாம் இருக்கிறாரு.
டிஸ்டன்ஸ் அதிகமாக
அப்புறம் இன்னும் பத்திரிகையில் கூட சில பேர் கிண்டலாக போட்டிருந்தாங்க, அரை மணி நேரமாவது பேசணும் அவர் அப்படின்னு.
பேசுங்க அப்படின்னு
அப்படின்ற மாதிரி சொன்ன மாதிரி இப்போ அவரு சில தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்திருப்பார், இன்புட் கொடுத்துருப்பாரு, அரேஞ்ச்மெண்ட்ஸ்க்காக கொடுத்துருப்பாரு.
இன்புட்ஸ் போட்டிருப்பாரு.
ஏன்னா நீங்கள் பார்த்து இவ்வளோ தூரம் QR கோடெல்லாம் போட்டு பண்ணும்போது கூட Bussy Anand போய் அங்கே என்ன பண்ணாருன்னு பார்த்தா வா வான்னு எல்லாரையும் கூப்பிட்டு அதை அந்த எஸ்பி அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சு. இப்போ இப்படித்தான் நீ உங்களுக்கு 40 என்ன நீங்கள் வந்து 40 பேர் செத்துட்டாங்க, என்ன நீங்கள் பொறுப்பாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கே அப்போ அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் இல்லாத அவருடைய உழைப்பு அனுபவம் வந்து இதற்கு பயன்படும்.
இதுக்கு தான் காவல்துறை இருக்குது, எல்லாம் இருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குது. நம்ம சேனலில் கூட வந்து எந்தெந்த தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு பேச இருந்தோம். இப்போ விஜய் பேசும்பொழுதே இங்கே இருக்க ஈரோடில் 8 தொகுதிகள் இருக்குது. பவானியா இருக்கட்டும், கோபிச்செட்டிப்பாளையமா இருக்குது, 8 கிழக்கு தெருக்கெல்லாம் இருக்குது. இங்கே வந்து கள நிலவரம் எப்படி இருக்குது ஈரோட்டில்?
இல்லை, நீங்கள் நாம் இது தனியாக பண்ணலான் இருந்தோம். நீங்கள் இதை வந்து முறை இப்பயே கேட்டீங்க, அது பின்னால் கண்டிப்பாக டீட்டெயிலாக தொகுதி வாரியாக பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஒட்டுமொத்தமாக நாம் டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டு பேசுகிறனாலும் நம்ம பேசலாம் ஒரு சுருக்கமாக.
மேற்கில் வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஓட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து இங்கே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாரா, திமுக ஓட்டை பிரிப்பாரா அப்படிலாம் சொல்கிறாங்களே அதிகமாக.
இல்லை, திமுக ஓட்டை பிரிப்பாரா அதிமுக ஓட்டை பிரிப்பாரா அப்படின்றது ஒரு பெரிய விவாதம். இது நிச்சயமாக நம்மளுடைய கள நிலவரம் கிட்ட கிட்ட போகும்போது இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, அவர் மற்ற எல்லா கட்சியுமே பதம் பார்க்குறார். அதிமுக திமுக பதம் பார்க்குறார். அதிகமாக அவர் நாம் தமிழரை பதம் பார்க்கிறார் என்பதுதான் கள நிலவர உண்மை. அதை அவங்க சொன்னால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு யார் மேலேயும் எந்த விதமான ஒரு விருப்பம் இருப்பு கிடையாது.
அப்படி பார்த்தா கிழக்குல 24,000 ஓட்டு வாங்கி 2ஆம் இடமெல்லாம் வந்தாங்களா, அதெல்லாம் பொய்யா?
அது வந்து யாருமே நிற்கல.
ம் ம்
அப்போது நீங்கள் அதை கவனிக்கணும். அப்போது அதனால் அவங்கள அதுக்கு முன்னால் அவங்க பார்த்துருந்தீங்கன்னா ஒரு 14,000 ஓட்டு கூடுதலாக ஒரு 10,000 ஓட்டு வந்திருக்கிறது அப்படின்றது அத்தனை பேர் இருக்கும்போது இவர் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு கட்சியாக இருக்கிறவர், அவர் நின்று அவர் 50,000 ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா எனக்கு ரொம்ப நம்ம ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரம்.
ம் வளர்றாரா?
இத்தனைக்கும் அந்த வாய்ப்பையும் விஜய் மிஸ் பண்ணிட்டார். ஈரோடு கிழக்குல நீங்கள் இப்போது எடுத்துக்கிட்டோம்னா 8 தொகுதிகள், அதில் எம்பி தொகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா தாராபுரம், காங்கேயம்லாம் வரும். இங்கே ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்குன்றது நகரத்திலேயே முன்னாலே வரும். இது ஈரோடு கிழக்கு சந்தித்த தேர்தல் தான் இன்றைக்கி தமிழ்நாடு பிரசித்தமாக இருக்குது. முதல்ல வந்து EVKSனுடைய சன் திருமகன் ஈவேரா நின்னார், ஒரு உடல்நலக்குறைவாக அவர் காலமடைந்தார். அதற்கு பிறகு திரு EVKS இளங்கோன்னு நின்னார். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த ஈரோடு மாவட்டத்தில் இருக்க 8 தொகுதியில் ஒரு சிறப்பு என்னன்னா, நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பிரதானமாக இருக்கிற கட்சிகள் எல்லாத்துலேயுமே அங்கே ஒரு எம்எல்ஏ இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் இருக்காங்க.
ஒரு ஆமாம் இருக்காங்க. எப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பிஜேபியில் கூட மொடக்குறிச்சியில் இருக்காங்க. அதே மாதிரி சிபிஐக்கு அங்கே பெருந்துறையில் வந்து போட்டிட்டு இருக்காங்க. இது மாதிரி கொங்கு நாடு மக்கள் கட்சியும் போட்டிட்டு இருக்கிறாங்க. பவானி சாகரில் போட்டிட்டாங்க சிபிஐனுடைய, அவங்க தோல்வி அடைஞ்சாங்க. அந்த மாதிரி பிஜேபி இருக்குது, திமுக இருக்குது, காங்கிரஸுக்கு பெரும்பாலும் அங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துவது அதிமுக தான். நீங்கள் அந்த 8 தொகுதியிலையும் 5 தொகுதிகள் வந்து அதிமுக தான் இன்றைக்கி எம்எல்ஏ, கரண்ட் எம்எல்ஏ இருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம்.
கொங்கு மண்டலத்தை அதிமுக கோட்டைன்னு தெரியும்.
ஆமாம் இருக்காங்க. அந்த ஈரோடுன்றது வந்து ஒரு சில மாவட்டங்கள், இப்போது நேஷ்னல் பார்ட்டியினுடைய ஒரு லீடிங்கை மட்டும் நம்ம கன்னியாகுமரி, தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாதிரியான இடங்கள்ல வந்து தேசிய கட்சிகளினுடைய இது வரும்.
அது பார்டரை ஒட்டின பகுதிகள்.
தளிமாரி தொகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இப்போ தெலுங்கு, கன்னடம், வந்து தமிழ் எல்லாத்துலேயும் சேர்ந்து ஒரு பேலட் சீட் இருக்கிற இடம் தளியில். அந்த மாதிரி நம்ம இங்கே நீங்கள் கன்னியாகுமரி, நாகர்கோவில் இதில் ஒவ்வொரு சில கட்சிகள் ஆதிக்கம் செலுத்திட்டு இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கமாக இருக்கிறது இன்றைக்கும் வந்து அதிமுக தான். அதே அன்னைக்கு பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து தான் போட்டிட்டாங்க. பத்தாத்துக்கு அன்னைக்கு டிஎம்சியில் கூட, அதாவது தமிழ் மாநில காங்கிரஸ் கூட ஒரு சீட்டு இதே ஈரோடு கிழக்கில் தான் ஃபஸ்ட்டு யுவராஜ்னு சொல்லி அந்த கட்சியில் வந்து இளைஞர் தலைவராக இருந்தார். அவர் நின்னார். அவர் அந்த திருமகன் ஈவேரா நிற்கும்போது 67,000 ஓட்டு, ஒரு 58,000 ஓட்டு, நாம் தமிழர் கட்சி 11,000 ஓட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஈரோடு மேற்கு, இந்த ஈரோடு மேற்கில் வந்து இப்போது முத்துசாமி அவர்கள் இருக்கிறாரு. முத்துசாமி அவர்கள் இன்றைக்கி மதுவிலக்கு ஆயத்தீர்வை வச்சிருக்கிறார். ஆனால் அவருக்கு இந்த முறை சீட்டு சந்தேகம்தான்ற ஒரு பேச்சு இருக்குது. அதெல்லாம் நம்ம தேர்தல் நெருக்கத்தில் பேசுவோம். என்னதான் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதாக இருந்தாலும் இப்போ அவருக்கு 77, 78, ஒரு 80 நெருங்குற போது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருவண்ணாமலையில் பேசும்போது கூட அவர் இவங்களெல்லாம் பயன்படுத்திக்கலாம், இளைஞர்களுக்கு அதிகமான சீட்டு, ஏன்னா ஒரு இடைத்தேர்தலெல்லாம் வந்து பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுனால இளைஞர்களுக்கு அதிகமாக ஒரு 40 சீட்டு 50 சீட்டு அவருடைய இதுலேயே பண்ணலாம் அப்படின்னு அவர் என்ன வச்சிருக்கிறாரு.
களத்தில் இறங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு ஆட்களை தான் இளைஞர்களுக்கு அதிகமான இடங்கள் தரணும். ஆனால் மேடையில் உட்காந்துருந்தவங்களாம் வயது மூப்பானவங்க, அவங்களுக்கே ஒரு
இந்த மாதிரி துரைமுருகன் மாதிரி இருக்கிறவங்களாம் நிச்சயமாக நிற்க மாட்டாங்க. அது அதே மாதிரி இந்த முத்துசாமிக்கும் என்னதான் இருந்தாலும் அவருடைய இது வேறு மாதிரி வாரியம் மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதா கேள்விப்படுறோம். அதுக்கடுத்து வந்து ஈரோடு மேற்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மொடக்குறிச்சியில் வந்து ஒரு 285 ஓட்டு வித்தியாசத்தில் தான் பிஜேபி வந்து சி சரஸ்வதி 4 எம்எல்ஏக்கள் ஒருத்தராக இருக்காங்க. ஆனால் தோற்றவர் வந்து நாங்கள் நினைச்சே பார்க்க முடியும். சுப்புலட்சுமி ஜெகதீசன் சென்ட்ரல் மினிஸ்டராலாம் இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவங்க வந்து பொதுச் செயலாளர் பெண்மணியில் முதல் கட்சியில் இருந்தவங்களும் அவங்களும் ஒருத்தராக இருந்தாங்க. அப்படி இருந்தும் அங்கேயும் வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு 11,540 வாக்குகள் பெற்றிருக்கிறது. இதுக்கடுத்து கோபிச்செட்டிப்பாளையம் நல்லா எல்லாருக்குமே தெரியும்.
Sengottaiyan
Sengottaiyan தொகுதி மாறுவதை நம்ம கேள்விப்படுறோம். இந்த முறை இந்த தொகுதி மாறி அவர் வந்து வேறு ஒரு தொகுதி,
அது எம்ஜிஆர் இருக்கும்போது மாற்றி நின்னாரு, ஒரு சாத்தியப்பட்டுச்சு. இப்போ அந்த மாதிரி நடக்குமா என்ன?
அவர் வந்து அவர் ஆமாம் பவானி தொகுதிக்கு அவர் செல்வதாக ஒரு அசம்சன் வருது. அது பக்கத்தில் வரும்போது தெரியும்.
ம்
ஏன்னா கோபிலேயே நின்னா கோபிலேயே வந்து அதிகப்படியாக கவனமாக வந்து அதிமுக செல்லுது. அவர் உறவினரையே வச்சு ஒரு உறவினர் அவருடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாம் தெரியும். அதை வச்சதுனால அவர் பவானி தொகுதி மாறுவதாக நம்ம கேள்விப்படுறோம். அது நெருக்கத்தில் வரும்போது நம்ம இன்னும் பார்ப்போம்.
ம் ம்
அதே மாதிரி அங்கே வந்து அதுலேயும் அந்த நாம் சீதாலட்சுமின்னு சொல்லி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அவங்க வந்து அவங்க இந்த லாஸ்ட்டாக நடந்த எலெக்ஷனில் அவங்க தான் வந்து ஈரோடு கிழக்கில் நிற்கிறாங்க. அந்த சீதாலட்சுமி தான் வந்து நிற்கிறாங்க.
ம்
அவங்க எம்பி எம்எல்ஏ தொடர்ந்து வாய்ப்புகள்லாம் பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த முறையும் தேர்தலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஈரோடு மாவட்டத்தில் இருப்பாங்க. இதே மாதிரி பெருந்துறை வந்து கொங்கு நாடு மக்கள் கட்சி 2 தொகுதிகள் பெறும்பொழுது அதில் இதுவும் ஒன்று நந்தகுமார்னு ஒருத்தர் நிற்கிறாரு. அங்கே அவரும் திமுகவினுடைய ஓட்டு இல்லையா, திமுக சின்னத்தில் தான் நின்று அவர் 70,000 ஓட்டு வாங்குறார். ஆனால் வெற்றி பெற்றது என்னமோ அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறது. பெருந்துறை இந்த முறை வந்து அதிமுகவுக்கு இன்னும் நம்மளுடைய அதான் நம்ம பின்னால் ஒவ்வொரு தொகுதியாக நம்ம பேசலான்னு இருந்தோம். பெருந்துறை வந்து இந்த முறை அதிமுகவுக்கு வீக்காக இருக்கிற அளவுக்கு தான் அவர்களுடைய செயல்பாடு இருக்கிறது. வெற்றி வந்து அதில் இதை கடைசியாக ஒன்று சொல்லுவோம். இப்போ நம்ம நீங்கள் கேட்க ஆரம்பித்தது விஜய் பற்றி கேட்குறீங்க. கண்டிப்பாக நாம் தமிழரனுடைய ஓட்டுக்களை விட மிக அதிகமாக விஜய் பெறுவார்.
Vijay பெறுவார்.
அந்த பெறுகிற ஓட்டு அப்படின்றது இங்கே தான் இன்றைக்கி இந்த முறை ஒரு எலெக்ஷன் கணிக்கிறதுல இருக்கிற ஒரு பெரிய சேலஞ்சஸ் என்னன்னா, எவருடைய ஓட்டுகளை எந்த தொகுதியில் அதிகமாக விஜய் பிளக்கிறாரோ அப்போ வெற்றி வாய்ப்பு மாறும். நீங்கள் ஒரு முறை பத்மநாபபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 20 வருஷத்துக்கு முன்னாலேயே பிஜேபி ஜெயிச்சது. என்னென்னா 2 பேர் நின்று ஒரு வலிமையாக 2 பேர் போட்டியிடுறாங்க. மூணாவதாக ஒருத்தர் வந்து ஒரு புது வலிமை கூடும்போது அவர் எவர் அதிகமாக பாதிக்கிறாருன்னு அது ரொம்ப தேர்தல் நெருக்கத்துலேயும் அங்கே இருக்கிற கேண்டிடேட், அன்றைக்கி இருக்கிற அந்த சமகால அன்றைக்கு இருக்கிற ஒரு சூழல், இதுதான் நிர்ணயிக்க போகும். இப்போ பெருந்துறையிலையும் வந்து அது கண்டிப்பாக ரொம்ப கடினமான ஒரு போட்டியாக தான் இருக்கும். அங்கே அதிமுகவினுடைய ஓட்டுகளை விஜய் அதிகமாக பாதிப்பார். அதே மாதிரி நாம் தமிழர் ஓட்டுகளை போகும். அதே மாதிரி அந்தியூரில் இப்போ திமுக பெற்றிருக்கிறது. அங்கேயும் வந்து ஓட்டு வந்து ஒரு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. திமுக அதிமுக கடுமையான போட்டிகளில் ஒரு 1000 சில்லற ஓட்டுகளில் தான் திமுக வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போ பவானி சாகர் அது ரிசர்வில் வந்து அதிமுக அது சிபிஐ போட்டிட்டது.
ஓ,
அங்கே வந்து ஒரு பெண், அவர் எப்பயுமே 50-50% கொடுக்குற அந்த பெண் வேட்பாளர் அடிப்படையில் நாம் தமிழர் ஒரு 15,000 ஓட்டு பெற்றிருக்கிறாங்க பவானி சாகரில். பவானி சாகரில் தான் ரொம்ப அதிகப்படியான பேசக்கூடிய விவசாய பிரச்சனைகள் ஆமாம் இருக்குது.
அது ரிசர்வ் ஏரியா அதிகமாக
அங்கே வந்து இந்த மனித விலங்கு மோதல்கள் குறித்து சத்தியமங்கலம் ஃபாரஸ்ட்டு, சத்தியமங்கலம் முன்ன வந்து ஒரு தொகுதியாக இருந்துச்சு. அதில் முதல்ல KS Sengottaiyan அவர்கள் வெற்றி பெற்று வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த மாதிரி அது விவசாய பிரச்சனை, விலங்குகள் பிரச்சனை, இதெல்லாமே சேர்ந்த ஒரு எல்லா சமுதாயமும் அதிக கலந்த, ஆனால் கொங்கு மக்கள் கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. எல்லா கட்சியினுடைய செல்வாக்கு, எல்லா கட்சியினுடைய கொடியும் ஆதிக்கம் செலுத்துகிற இந்த இடத்துல விஜய் நிச்சயமாக ஆதிக்கம் செலுத்துறார். விஜய் வந்து இந்த தொகுதியில் தவெகவிற்கு 2026 ஒரு 2 தொகுதிகள் உறுதின்னு நம்ம சொல்லலாம். அது KA Sengottaiyan மூலமாகவோ அல்லது வேறு அமைப்பிலேயோ நிச்சயமாக விஜய் இங்கு கால் ஊன்றுகிறார்.
விஜய் வந்து இங்கே ஆதிக்கம் செலுத்துவார் கண்டிப்பான்னு சொல்லியிருக்கீங்க. அது போக அங்கே போனால் ஜவுளி பிரச்சனையாக இருக்கட்டும், உட்கமைப்பு பிரச்சனையாக இருக்கட்டும், இத்தனையும் பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. என்ன பேசுவார்? நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பதிவு பண்ணுவோம். உங்களுடைய கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி.